சேலம் மாவட்டம் மேட்டூர் அணையை காவிரி டெல்டா பாசனத்திற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக நேற்று சேலம் மாவட்டத்திற்கு வந்தார். அங்கு அவருக்கு சேலம் மாவட்டம் பெரும்பள்ளம் பகுதியில் திமுகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்நிலையில் மேட்டூர் அணையில் இருந்து டெல்டா பாசனத்திற்காக தண்ணீரை இன்று காலை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். மதகுகளில் இருந்து வெளியேறிய தண்ணீரை முதலமைச்சர் ஸ்டாலின் பூக்கள் தூவி வரவேற்றார். மேட்டூர் அணையில் முதலமைச்சர் ஸ்டாலின் தண்ணீர் திறந்ததை வரவேற்று கடைமடை பகுதியான நாகப்பட்டினத்தில் விவசாயிகள் வெடி வெடித்து இனிப்பு வழங்கி உற்சாகமாக கொண்டாடினர்.
மேட்டூர் அணை இன்னைக்கு வந்து திறக்கப்பட்டிருக்கு. இதனால் டெல்டா மாவட்டங்களில் பதினாறு லட்சம் ஏக்கருக்கு பாசனம் உறுதி செய்யப்பட்டிருக்கு. அந்த வகையில் விவசாயிகளுக்கும் விவசாய தொழிலாளர்களுக்கும் ஒரு பெரிய வாய்ப்பு. நீண்ட கால இடைவெளிக்கு பிறகு சரியான நேரத்தில் தண்ணீர் திறந்திருக்கிறது மிக மிக வரவேற்புக்குரியது.